வணக்கங்க. இப்போ நாம் வந்து கீழே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே அந்த முகப்பு பகுதியிலேருந்து, அதாவது மலை அடிவாரம் அங்கேருந்து தான் நாம் இப்போ ஏறி வந்தோம். கிட்டத்தட்ட 66 படிகள் நாம் இப்போ ஏறிட்டோம் பார்த்துடுங்க. இந்த 66 படியில் வந்து நின்று இந்த கீழே உள்ள அந்த வியூவெல்லாம் பார்க்குறோம் பாருங்கள். அதை நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. கீழே வந்து ஒரு கெபி ஒன்று இருக்குது, அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, ஒன்று இருக்குது. அப்புறம் தூரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பனிமாதா ஆலயம் அமைஞ்சிருக்கதை நீங்கள் பார்க்குறீங்க. தெற்கு கள்ளிக்குளம், திருநெல்வேலி மாவட்டத்தில் தெற்கு கள்ளிக்குளம் மாநகரத்தில் தான் இந்த பனிமாதா ஆலயம் எவ்வளவு மிக உயரமாக அன்றைய காலகட்டத்தில் கட்டிட நிபுணர்களால் அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அதை தான் நீங்கள் நான் ஜூமில் இப்போ காட்டுறேன் இங்கேருந்து. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். எல்லாம் அற்புத நிகழ்வு தான். பக்தர்கள்லாம் தினம் தினம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா டூரிஸ்ட் ஸ்பாட் தமிழக அரசால் அறிவித்தபடியினால நிறைய பக்தர்கள் வராங்க. உலகெங்கிலும் இருந்து நிறைய பேர் வந்து மாதாவை தரிசிச்சுட்டு வரங்களை பெற்று செல்கிறாங்க. அது வந்து நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா தூரத்தில், அதாவது கிழக்கு சைடில் எவ்வளவு காத்தாடியெல்லாம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். அதாவது காற்றாடி மின்சாரம்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் நிறைய காற்றுகள்லாம் நல்லா அடிக்கிறபடினால இந்த பகுதியில் அமைச்சிருக்காங்க காற்றாடி. அப்புறமா இது ஊரினுடைய அழகான ஒரு வியூ பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நான் காட்டுறேன். போகும்போது கிட்டத்தட்ட இடதுபுறம் வலதுபுறம் அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. இடதுபுறம் வலதுபுறமும் வடிவமைச்சிரும் பார்த்துட்ருக்கோம். இனி நாம் மலையின் மேல் பகுதி, அதாவது இடைப்பட்ட பகுதியில் மாதா காட்சி கொடுத்த அந்த பாதஸ்தலம் அமைந்த பகுதி இருக்குது. அங்கே போய் பார்க்கலாங்க.